அன்பு நேயர்களே, அடுத்ததாக மகர ராசிக்காரன் சொல்ல போகிறேன். இந்த மகர ராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சியில் முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல வரார். இது வரைக்கும் 2ஆம் இடத்துல இருந்தார், 3ஆம் இடத்துக்கு வரார். 3ஆம் இடத்துல ஒரு நல்லது தான் இருந்தால் அதில் உள்ள நன்மை தீமைகள் சொல்ல போகிறேன். அவர் 3ஆம் இடத்துல இருந்து அவர் பார்க்கக்கூடிய இடங்களான 5, 9, 12 இது பார்க்குறார். அப்போ 3ஆம் இடத்துல இருக்கும்போது வெற்றி, காரிய சாதனை, தைரியம் எல்லாமே, தன்னம்பிக்கை எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. இருந்தாலும் அடிக்கடி விபத்துகள் வாகனத்தில் போகும்போது ஏற்படும், பொருட்கள் தொலையும், பிரச்சனைகள் உண்டாகும். இதெல்லாம் கவனமாக இருக்கணும். திருமணமானவங்க இருந்தால் இன்லா, அதாவது மாமனார் மாமியார் சொல்லுவாங்க, அவங்க மூலியமாக பிரச்சனை வரும். சில பேருக்கு நல்லது நடக்கும், சில பேருக்கு கெட்டது நடக்கும். அப்போ வாய் வார்த்தை அதிகமாக இருக்கணும். அவங்க கொடுக்குற அன்பு ஆதரவு, நீங்களும் அன்பு ஆதரவாக இருக்கணும். அவங்களை விட்டு கொடுக்கக்கூடாது. இப்படிலாம் பண்ணிட்டு வரணும். அடுத்தாக சகோதர சகோதரிகள் சாணமும் சொல்லப்பட்டிருக்கு. அவங்ககிட்டே நல்லா அன்பு ஆதரவாக இருக்கணும். சண்டை போடக்கூடாது, தகாத வார்த்தைகள் பேசக்கூடாது. இது மாதிரிலாம் பண்ணணும். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு 5, 9, 12ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடத்தை பார்க்கறனால அடிக்கடி வெளியில் போகிறது குறைச்சிக்கணும், குறைஞ்சவாக இருக்கணும். மக்களோட தொடர்பும் குறைச்சிக்கணும், வெளிவட்ட பழக்கங்களையும் குறைச்சிக்கணும், அதிகமாக வச்சுக்கூடாது. புதிய நட்புகளை வந்து கவனமாக பார்த்து பழகணும். குழந்தைகளுடைய கல்வி ஆரோக்கியத்தில் கவனமாக பார்த்துக்கணும். அது இல்லாமல் முன்னோடைய ஆசீர்வாதம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்குண்டான ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரலாம். இதெல்லாமே செஞ்சுட்டு வரணும். அடுத்ததாக தந்தை வழி உறவு, தந்தையாருடைய உடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அது கவனமாக பார்த்துக்கணும். அவருடைய உடல்நிலை பாதிக்கப்படும், அதுவும் கவனமாக பார்க்கணும். நிறைய ஆன்மீக யாத்திரைகள் ஏற்படுத்திக்கணும். நம்ம ஏற்படுத்திட்டு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். எப்பயுமே ஒரு கெட்ட நேரம் இருக்கும்போது நிறைய கோயில் குளங்கள்லாம் போயிட்டு வந்தீங்கனாலே கண்டிப்பாக ஒரு கோயிலில் ஒரு உள்ள பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அந்த சக்தியோட, இறை சக்தியோட பலன் கண்டிப்பாக கிடைக்கும். அதுதான் அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, கோயில் குளம்னு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் அது குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் அது செஞ்சிங்கனாலே கண்டிப்பாக நீங்கள் தப்பிச்சு வந்துடலாம். அடுத்ததாக இந்த மகராசிக்காரன் பார்க்கும்போது நிறைய நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படுத்த வாய்ப்பு இருக்குது. அப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும். கணவன் மனைவி அந்யோன்யம் பாதிக்கப்படும், அது மாதிரி கவனமாக இருக்கணும். வெளிநாட்டு தொடர்போ மூலிமா, வெளியூர் மூலிமா பிரச்சனை வரா மாதிரி இருக்குது. அதில் நல்லதும் இருக்குது, கெட்டதும் இருக்குது. நல்லா பழகணும், நல்லா கரெக்டாக இருக்கணும். நீங்கள் சொன்னதை கண்டிப்பாக செயல்படுத்தணும். இப்படி தான் பண்ணிட்டு வரணும்.
அது இல்லாமல் நிறைய ரொம்ப முடியாத தீர்க்க முடியாத நோய் வாய்ப்பட்டிருப்பாங்க இல்லையா, இந்த நோய் கஷ்டம் வந்துட்டா அப்படின்னு அப்படிப்பட்டவங்களை உதவி பண்ணிட்டு வரணும். அவங்க இருக்கும் காலம் வரைக்குமே இப்போ உதவி பண்ணிட்டு வரலாம். கண்டுபிடிச்சி போயிட்டு பண்ணலாம். அது நம்ம குடும்பத்தில் இருக்கலாம், தெரிஞ்சவங்க அறிஞ்சவங்களாக இருக்கலாம், இல்லை ஏழை எளியவங்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் செஞ்சுட்டு வரலாம். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். இது மாதிரி மகராசிக்காரங்களுக்கு இந்த சனி பயிற்சியில் ஏற்படக்கூடிய பாதிப்புலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். நீங்கள் கெட்டியாக பிடிச்சிக்கக்கூடிய தெய்வம் பார்த்தீங்கன்னா கால பைரவர், சிவனுடைய அம்சமாக விளங்கக்கூடிய பைரவர், சொர்ண ஆகர்ஷண பைரவர், கால பைரவர், இப்படி பல வகையான பெயர்களை விளங்கப்படுகிறார். அஷ்ட பைரவர் இப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போது பைரவர் வழிபட்டு வரணும். தேய்பிறை அஷ்டமி பைரவருக்குரிய நாளாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாளில் வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் சனிக்கிழமையில் காலபைரவர் வழிபட்டு வர்றது ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. சனிக்கு பிரீத்தியான தெய்வம் தான் காலபைரவர். அவர் கண்டிப்பாக நீங்கள் வழிபட்டு வரணும் உங்கள் ராசிக்கு. அப்போ நீங்கள் அவர் கெட்டியாக பிடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சியில் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை சொல்லியிருக்கேன். அதுலேருந்து வெளியே வரத்துக்கு வழியும் சொல்லியிருக்கேன். இந்த காலபைரவரை நீங்கள் அனுதினம் வணங்கி வந்தீங்கன்னால் அவரை படத்தை வச்சுக்கலாம். வீட்டில் வச்சு பயமாக இருந்தால் படத்தை வச்சுக்கலாம். இல்லை படத்தை வச்சாலும் தப்பு கிடையாது, வழிபடலாம். இப்போலாம் கோயிலுக்கு போய் வழிபடலாம். அவருடைய ஸ்லோகம் மூலமந்திரம் சொல்லலாம். அடிக்கடி அவரை நினச்சிக்கிட்டே வரலாம். இதெல்லாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா சனியோட பாதிப்பு கண்டிப்பாக குறையும் அப்படின்னு சொல்லி எல்லா நலனும் பெற்று வாழ்வுன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் தெரியும், 29 மார்ச் தோராயமா இரவு 10 மணிக்கு மேல சனி பகவான் பெயர்ச்சியாக போறாரு. திருக்கணித பிரகாரம் கும்பத்துல இருந்து மீனத்துக்கு, சரிங்களா? வாக்கிய பிரகாரம் இப்ப பெயர்ச்சியாக போறது இல்லை. சரி, அப்படி பெயர்ச்சியாக்கக்கூடிய சனி பகவான் நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் செய்ய போறார் இல்லைங்களா? அப்ப எந்தெந்த ராசிக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் செய்ய போறாரு அப்படின்றத தெளிவா பாத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, இப்ப நாங்க சொல்றது உலகத்துல இருக்க அத்துணை ராசி அந்தந்த ராசி அன்பர்களுக்கான பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கோங்க, எங்களோட சுய ஜாதகத்தை நாங்க பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா, நாங்க பேசிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஸ்டாஃப் ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம், சரிங்களா? மகர ராசி அன்பர்கள், பொதுவாக மகரத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா ராசி அதிபனே சனி பகவான் தான். சனி நிறைய நல்லது செய்யணும். ஆனால் ஏழரை நாட்டு சனியில் நீங்கள் நிறைய கஷ்டப்பட்டீங்க. எல்லா மகர ராசி அன்பர்களும் பெரும்பாலும் தசா நல்லா இருந்தவங்க மட்டும் தப்பிச்சிங்க அப்படின்னு சொல்லலாம். பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பாருங்க, வீடு இழந்தீங்க, சொந்தத்தை இழந்தீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள ஒரு மனமுட்டம், நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் நோக்கி போச்சு, பிள்ளைங்களால ஒரு அவமானம், அவப்பேறு, அசிங்கம், சமுதாயத்தில் ஒரு தலைகுனிவு. செஞ்சுட்டு 10 வருஷமா ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தேங்க, அந்த வேலையை விட்டு சட்டுன்னு தூக்கிட்டாங்க. 10 வருஷமும் ஒரு வேலை செஞ்சிருந்தேன், அந்த வேலையில ஒரு பிரச்சனை, ஒரே நாள் வந்து என்னை வந்து நீ வேலைக்கு வேண்டாம் அப்படின்ட்டாங்க, என்னை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. நான் ஒன்றும் செய்யாத தப்புக்காக என் மேலே பழி போட்டு என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க.
நான் வந்து வண்டி போட்டிட்டு போயிருந்தேங்க, நான் என்னமோ சிவனேன்னு நேராக தான் போனேன், சின்ன ஆக்சிடென்ட்டு, எதிர்க்கு வந்தவன் என்னை மோதிட்டான், 3 மாதம் படுத்த படுக்கை ஆகிட்டேன், 2 மாதம் முடங்கிட்டேன் இப்படின்ற மாதிரி நிறைய கஷ்டங்கள் மகர ராசி அன்பர்கள் பட்டேங்க தான். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இப்போ சனி பகவான் உங்களுக்கு என்ன வரப்போறாரு அப்படின்னா சகாய சனியாக வரார். அதாவது சகாயம், சகாயம்னாலே ஹெல்ப். சனி பகவான் எல்லா ஆஸ்பெக்ட்லையும் உங்களுக்கு 3ஆம் பாவத்தில் வர்றாரு. அந்த மூணாம் பாவத்தில் வர சனி மீனத்தில் வர்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சகாய சனி அப்படிம்பாங்க. சகாய சனி எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நிறைய சகாயங்களை ஹெல்ப்பை செய்யறதுக்கு காத்து இருக்காரு அப்படின்னு சொல்லணும். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்காரு, தயவு செஞ்சு அதையும் பார்த்துக்கோங்க, சரிங்களா? சுய ஜாதகத்தை வச்சு கம்பேர் பண்ணிக்கோங்க. சனி நல்லா இருக்காரு அப்படின்னா இந்த பலன் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமே பொருந்தும், கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். சகாய சனி முதல்ல 3ஆம் பாவத்துல இருக்கிறது உங்களுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னா உங்களோட இளைய சகோதரனால உங்களுக்கு வந்து நிறைய ஒரு சப்போர்ட் அப்படின்றத கொடுப்பார். இளைய சகோதர சகோதரிகள் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுக்குள்ள ஒரு தைரியம், தன்னம்பிக்கை அப்படின்றது வரும், புத்தி தெளிவு அப்படின்றது வரும். நான் எது செஞ்சாலும் நான் வந்து நிறைய அடிபட்டுட்டேன், இப்போ நான் வந்து என்னோட முடிவு எடுக்கிறது, நான் யோசிக்கிறது ரொம்ப பர்ஃபெக்டாக யோசிக்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுதானே சனி பகவான் ஏற்படுத்துறது. அதுக்கு தானே அவர் ஏழரை நாட்டு சனியா வந்து போறாரு, நம்மளை தெளிவுபடுத்துறதுக்கு தான் வந்து போறாரு. ஆக இப்போ உங்களோட புத்தியும் மனசும் தெளிஞ்ச நீரோடையா இருக்கும் அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. அதுக்கு மேல சனி பகவான் சகாய சனியா இருந்து 5ஆம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப பூர்வ ஜென்மாக்கள்ல நீங்க செஞ்ச நற்பலன்களோட, அதாவது நல்ல கர்மாக்களோட பலன்களை அனுபவிக்கிற காலம் இந்த 2.5 வருஷ காலமோ அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பிள்ளைங்க ரீதியா இருந்து வந்த மன கஷ்டம், மனக்குழப்பம், மனசஞ்சலம் இதெல்லாமே காணாம போயிடும். இல்லை அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பா கிடைச்சிடும், கவலைப்பட வேண்டாம். அதே மாதிரி சகாய சனியா இருந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு, 9ஆம் பாவம் பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஏழரை நாட்டு சனியில நீங்க எது தொட்டாலும் தொடங்கல, சும்மா ஓடுனீங்கன்னா கூட உழுந்து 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 எழுந்து ஓடின மாதிரி இருந்துச்சு. நிறைய பேர் உழுந்து உழுந்து எழுந்து ஓடினாங்க. சிலர் வந்து என்னால ஓடவே முடியலன்னு மூலையில உட்காந்துட்டாங்க. ஆக அப்படி இருந்த ஒரு ஃபார்ச்சுனே இல்லை, அதாவது அதிர்ஷ்டமே இல்லாம இருந்தது. அது வந்து பாருங்க இப்ப நல்ல ஃபார்ச்சூன், நல்ல குட் லக், ஒரு நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்றத இந்த பாக்கிய சனி ஏற்படுத்தி கொடுப்பார். எல்லா விதத்துலையும் எல்லா விதமான பாக்கியங்களையும் உங்களுக்கு தர அவர் ரெடியா இருக்காரு அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பாருங்க 12ஆம் பாவத்தை இவர் வந்து பாக்குறதுனால, சகாய சனியா இருந்து 12ஆம் பாவம் பாக்குறாரு. அந்த 12ஆம் பாவத்தை பாக்குறதுனால நம்மளுக்கு நிறைய சுப விரயங்கள் அப்படின்றது வரும். சுப விரயங்கள்னா நிறைய மகராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, நகை நட்டு வாங்குவீங்க, வெளிநாட்டுக்கு ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைப்பீங்க, புரியுதுங்களா? அதே மாதிரி நான் பொதுவாகவே மகரத்துக்கு யூஸ்டு ப்ராப்பர்ட்டி, சனினாலே அவங்களுக்கு வந்து செகண்ட் ஹேண்ட் திங்ஸ் வாங்குறதுக்கான ஒரு பிராப்தம் ரொம்ப ஜாஸ்தி, முக்கியமாக மகரத்துக்கு அந்த மாதிரியும் வாங்குறதுக்கான பிராப்தம் அப்படின்றது உண்டு. ஆக மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பாருங்க எல்லாமே ப்ளஸ் அப்படின்னு தான் சொல்லலாம். சூப்பர் டூப்பராக இருக்குது, கவலையப்பட வேண்டாம். அதாவது சனி பயிற்சியிலே ஃபர்ஸ்ட் ரிஷபம், அடுத்து சுக்கிரன், மூணாவது Magaram அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ எல்லாமே நல்லா இருக்கு அப்படின்னாலும் ஏழு நாட்டு சனி விட்டுட்டு போகுது அப்படின்னும் போது நம்ம ஒரு முறை திருநள்ளாறு போயிட்டு வரலாம். இப்போ திருநள்ளாறு போயிட்டு வரலாம் அப்படின் போது நிறைய பேர் பயப்படுவாங்க. ஏன்னா சனி பெயர்ச்சி ஆகுது அப்படின்னும் போது பயங்கர ரஷ் இருக்கும். ஆனால் இப்போ வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, திருநள்ளாறுலாம் வந்து பாருங்க வாக்கிய பஞ்சாங்கம் தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அந்த வாக்கிய பஞ்சாங்கம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்போ வந்து அவங்க சனி பெயர்ச்சி சொல்லவே இல்லை. திருக்கணித பிரகாரம் தான் மார்ச் 29 சனி பெயர்ச்சின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பெருசாக ரஷ் இருக்காது. அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு முறை போயிட்டு திருநள்ளாறு போயிட்டு தர்பாரண்யேஸ்வரர் வழிபாடு பண்ணிட்டு அம்பிகையை கும்பிட்டுட்டு சனீஸ்வரனை பார்த்துட்டு கோயில் பிரகாரத்தை சுற்றி வரும்போது நளதமயந்தி சரிதம் வரைபடமாக போட்டிருக்கோம், அதையும் பார்த்து படிச்சுட்டு வந்துருங்க. நிறைய நற்பலன்கள் கொடுக்கும். இது வந்து மார்ச் 29 முன்னாடியே செஞ்சிடுங்க. சரி, அதுக்கப்புறம் சனிப்பெயர்ச்சி ஆன பின்னாடி என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களுக்கு ராசியாதிபனே சனி பகவான் அப்படின்றதுனால சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்தீங்கன்னா தசரத மகாராஜா, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியினோட அப்பா தசரத மகாராஜா இருப்பாரு. அவர் எழுதின நீல சனி ஸ்தோத்திரம் அப்படின்னு ஒன்று இருக்கு. அதை சனிக்கிழமை தோறும் பாராயணம் பண்ணுங்க. இது வாழ்நாள் முழுசுமே பண்ணலாம், நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். முடியல அப்படின்னா இந்த 2.5 வருஷமாவது பாராயணம் பண்ணுங்க. நிறைய நல்லது தான் நடக்க போகுது. அந்த நல்லது இன்னும் ரெட்டிப்பா நடக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனியே உங்களுக்கு உறுதுணையா இருப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கு.
மகர ராசி காலபுருஷனுக்கு 10, கர்மாதிபதி தர்ம கர்மாதிபதி மேசத்துக்கு காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். அப்ப உங்க தலைவன் எங்க இருக்காரு? உங்க ராசிக்கும் பக்கத்துல இருக்கார். விட்டதுப்பா தொல்லை, தொட்டதுப்பா எல்லா துன்பமும் துயரமும் போயிடுச்சுப்பா, நிம்மதி மூச்சு. எப்ப? 30/3. நான் நேருக்கு நேரத்தில் பல இதில் சொல்லியிருக்கிறேன். 14/4/2025 விஸ்வாவசு வருஷம். ஐயாவை பொறுத்தளவு, சுவாமிஜியை பொறுத்தளவு விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டுலேருந்து மகர ராசி பூத்து குலுங்கக்கூடிய ஆண்டு, மகர ராசி வலுப்பெற்ற ஆண்டு, மகர ராசி செழிப்பற்ற ஆண்டு, மகர ராசி மிக உற்சாகத்துக்குரிய ஆண்டு. போதுமா? எல்லாமே முடிஞ்சிருது, எல்லாமே கிளியர் ஆயிடுது. அந்த ஏழரை என்ற வனவாசம், அந்த ஏழரை என்ற கர்மத்தின் பலன், அந்த ஏழரை என்ற சனீஸ்வருடைய தாக்கம் எல்லாமே குறைந்து பூத்து குளிர்ந்து ஒரு புனிதமான எதிர்காலத்தை உண்டாக்கக்கூடியது விசுவாவசு ஆண்டு. இதை விட உங்களுக்கு என்ன வேணும்? இந்த திருவோணம் இருக்காங்களே, ஒரு நாளைக்கு எப்படியாவது ஒரு 9 பேராவது ஃபோன் பண்ணிடுறாங்க. நான் சொல்ல மாட்டேன் 92 18 2 36 2 72 144 சொல்லவே மாட்டேன். 9 பேர். 144 கூட்டினாலும் 9, 72 கூட்டினாலும் 9, 36 கூட்டினாலும் 9. பாருங்க, இறைவன் எப்படி நம்ம முன்னோர்கள் கணக்கு 18 கூட்டினாலும் 9 எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. அதனால சுருக்கமா ஒரே பாயிண்ட் தான், மகரத்திற்கு மகராசனாக இருக்கக்கூடியது. அப்ப என்ன செய்யணும்? திருநள்ளாறு கண்டிப்பா போயிட்டு வந்துருங்க.
திருநள்ளாறு கண்டிப்பாக போயிட்டு நலன் தமயந்தினுடைய தாக்கங்கள் பூரா எங்கே பரிதவிச்சுட்டு இருந்தாங்க. கருணைக்கடல் எங்கே கொடுத்துருக்காரு சனீஸ்வரர்? அங்கே தான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்காரு. இழந்ததை எல்லாத்தையும் கொடுத்த கொடை நாடு தர்பாரணீஸ்வரர். அந்த தர்பாரணீஸ்வரர் போய் பாருங்க. இன்னைக்கும் பாருங்க, ஒரு ஜர்க்கு அடிக்கும். நீங்கள் எத்தனை ஃப்ளைட்டு போனாலும் சரி, எத்தனை ராக்கெட் போனாலும் சரி, ஒரு ஜர்க்கு அடிச்சு தான் போகும். அப்படிப்பட்ட புனிதமான தலத்துக்கு போயிட்டு நல்ல தீர்த்தத்தில் குளிச்சுட்டு, நலன் தீர்த்தத்தில் குளிச்சுட்டு விநாயகரை வழிபட்டு சனீஸ்வரரை வழிபட்டு வாங்க. கண்டிப்பாக சகல விதமான எல்லா கெட்ட பேரும் நற்பெயராக மாறி நட்புகள் உண்டாகும் என்பதில் மாற்று கருத்து உங்களுக்கு அல்ல. விநாயகர் வன்னி விநாயகர் இந்த சனீஸ்வரர் சம்பந்தப்பட்டவங்க எல்லாருமே எல் தீபம். சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட காகத்திற்கு, காகம் யாரு, அவர் யாருடைய உருவத்தில் வர்றாரு, கண்டிப்பாக எனக்கு நேயர்கள் இங்கே சொல்லணும். எல்லா சனிப்பயிற்சி வருது, உங்களுக்கு ஒரு சின்ன துணுக்கு மட்டும் கொடுத்துட்றேன். இப்போ எல்லா சனி பயிற்சியும் வருது, இப்போ எல்லா ஜோசியரும் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். அந்த காகம் எந்த ரூபத்தில் வர்றாரு, அவர் யார்? அவர் துரியோதனனா, அவர் தர்மரா, யாரு? அந்த தேவதையில் அவர் யாரை வர்றான்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கே பார்ப்போம், உங்களுக்கு ஒரு உற்சாகம். வாழ்த்துக்கள்.
அன்புள்ள மகர ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி மகர ராசியினருக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவான் இரவு அன்று பெயர்ச்சியாகிறார். ஏழரை சனி முழுவதும் முடிகிறது. ஏழரை சனி முடிந்து தைரியஸ்தானமான மூன்றாம் இடத்துக்கு சனி பகவான் செல்கிறார். இது ஒரு பொற்காலம். இதுவரை 7.5 வருடங்கள் படாத பாடுபட்டு மிகவும் கஷ்டப்பட்டு விட்டீர்கள் தாங்கள். தற்போது சனி பகவான் பாத சனியாக நின்றவர் விலகி போகிறார், மூன்றாம் இடம் செல்கிறார். ஏழரை சனி முடிவுக்கு வருகிறது. மறுபிறவி தங்களுக்கு. மூன்றாம் பார்வையால் தங்களது பஞ்சமஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் பார்வையால் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். 10ஆம் பார்வையால் விரயஸ்தானத்தை பார்க்கிறார். ஏழரை சனி முடிவு. கடந்த 7.5 ஆண்டுகளாக சனி பகவானால் ஏற்பட்ட இன்னல்களில் இருந்து விடுதலை கிடைக்கப் போகிறது. இனிமேல் தடைப்பட்ட அனைத்து காரியங்களும் மிக வேகமாக நடைபெறும். உங்களை உதாசீனம் செய்தவர்கள் தங்களை தேடி வந்து நட்பு பாராட்டுவர், அன்பு பாராட்டுவர். உங்கள் தயவு அவர்களுக்கு தேவைப்படும். நிம்மதி நீடிக்கும். தொழில் போட்டியாளர்கள் விலகுவர். இடமாற்றம், பதவி உயர்வு நிச்சயம். தொழில் விருத்தி உண்டாகும். குடும்ப தேவை மற்றும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கு விண்ணப்பித்த கடன் உதவி கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சித்தவரின் கனவு நனவாகும். கண், காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள் அறுவை சிகிச்சையில் சீராகும். புதிய சொத்து, வாகனம் வாங்குவீர்கள். பொன் பொருள் சேரும். பிற மொழி இனத்தவரின் உதவிகள் தாராளமாக கிடைக்கும். உலகில் உள்ள அனைத்து இன்பங்களையும் அனுபவிக்கப் போகிறீர்கள். குல தெய்வ அருள் தங்களுக்கு தாராளமாக கிடைக்கும். அடுத்து சனி பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்வதால் நன்மைகள் பல செய்வார். இதுவரை இருந்த கடன் சுமை குறையும். படிப்படியாக கடன் சுமைகளை அடைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீர்கள். பூர்வீக சொத்து பிரச்சனை, பங்காளிகளுக்குள் உள்ள பிரச்சனை அனைத்தும் தாராளமாக முடிவடையும். பண வரவுகள் தேடி வரும். வெளியூர் பயணங்களால் தங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். ஒருவேளை பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்தோ மறைந்திருக்கிறாரோ அப்படிப்பட்டவர்கள் சனி கோயிலுக்கு சென்று வழிபடுங்கள். ஏழை தொழு நோயாளிகள், கண் பார்வை இல்லாதவர்கள், குஷ்டரோகிகள், கேன்சர் பேஷண்ட்ஸ் போன்றோருக்கு உதவி செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வு செழிப்புறும். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் என்ற ஸ்தோத்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். அடுத்து வண்டி வாகனம் ஓட்டும் போது மட்டும் சற்று கவனமாக இருங்கள். ஹெல்மெட் போடாமல் எங்கேயும் செல்ல வேண்டாம். இனிமேல் கணவருடன் இணக்கமான உறவு, அந்யோன்யம் பெருகும். கணவருடன் பெண்களுக்கு நெருக்கம் உண்டாகும். மகர ராசி பெண்களுக்கு கணவருடன் நெருக்கம் உண்டாகும். இனிமேல் கணவர் தங்களிடம் இனிமையாக பேசுவார். வாரிசு வேண்டுவோருக்கு தாராளமாக வாரிசு கிடைக்கும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.